சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்துட்டாங்க யூதா ஜனங்கள். கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டணும்னு முயற்சி பண்ணா ஏராளமான தடைங்க. தடை வந்து சாதாரணமா இல்லை, அப்படியே பெருசு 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 பெருசா ஒண்ணு மேல ஒண்ணு தடை வந்து தடை வந்து தடை வந்து தடை வந்து பெரிய மலை மாதிரி தடையா மாறி போச்சு. ஐயோ நம்ம ஆரம்பிச்சுமே முடிக்க முடியாது, இனிஷியேட் பண்ணமே முடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பிரச்சனைகளுக்குள்ளெல்லாம் அவங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க. கர்த்தர் பேசுறாரு, திடன்கொள், முடியாதுன்னு நினைக்காத, என் காரியத்தை அசட்டை பண்ணிடாத, விட்டுறாத, என் ஊழியக்காரனே செருபாபேலே, என் மக்களே, நீங்க எழும்புங்க, நீங்க காரியத்தை நடப்பீங்க, எனக்காக கிரியை செய்ய ஆரம்பிங்க. முந்தின ஆலயத்தின் மகிமையை விட பிந்தின ஆலயத்தின் மகிமையை பெரிதாக்குவேன். செருபாபேலே, நான் சொல்ற ஊழியத்தை நீ செஞ்சு முடிச்சேன்னா அந்நாளில உன்னை நான் சாதாரணமா வைக்க மாட்டேன். உனக்கு ஒரு நாளை வச்சிருக்கேன், அன்றைக்கு உன்னைதான் என் கையில் இருக்கிற சிக்னட் ரிங்காக, என்னுடைய அதிகாரத்தை உடைய ஒரு மனுஷனாக நான் உன்னை மாத்துவேன்னு ஆண்டவர் அவருக்கு ஊழியம் செய்கிற மக்களுக்கு சவாலிட்டு பேசினார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுக்காக முன்னால போறத பல விஷயங்களை சொல்லி முடக்கிறோம். காலம் இல்லை, என் வீடு ஒத்து வரல, வீட்டுக்காரர் ஒத்து வரல, மனைவி ஒத்து வரல, பிள்ளைகள் ஒத்து வரல, அப்பா அம்மா ஒத்து வரல, அது ஒத்து வரல, வேலை ஒத்து வரல, அது வரல, இது வரல, ஏதேதோ காரணங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு உங்கள் ஊழிய வாழ்க்கை முடக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்காக செயல்பட வேண்டிய நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள். ஊழியத்தை விட்டுட்டீங்க, அவருக்காக பிரயாசப்படுற விட்டுட்டீங்க. இப்படியெல்லாம் பல விதங்களில் பிரயாசப்பட்ட நீங்கள் இன்றைக்கு இப்படி சும்மா இருப்பது, ஊழியம் செய்யாமல் இருக்கிறது, அவருக்காக ஓடாமல் இருப்பதை குறித்து தேவன் துக்கப்படுகிறார். செருபாபேல் என்னும் ஊழியக்காரனே, திடன்கொள், திடன்கொள், திடன்கொள். நீ ஏற வேண்டிய மலை இருக்கிறது, நீ வெட்ட வேண்டிய மரங்கள் இருக்கிறது, நீ செய்ய வேண்டிய ஊழியம் இருக்கிறது, ஆத்துமாக்களை நீ சம்பாதித்து கொண்டு வர வேண்டிய வேலை இருக்கிறது. நீ இதை செய்யாம விட்டுறாத. திடன்கொள், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் ஆவியானவர் உனக்கு கொடுத்திருக்கிறேன், என் அபிஷேகத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன். Come on, move on, move forward. எழும்பு, ஊழியம் செய்ய. நான் உன்னை விட போறதில்லை. நீ மாத்திரம் எனக்கு ஊழியம் செய்வாயானால் எனக்கு ஊழியம் செய்கிற உண்டான கனத்தை ஒரு மனுஷன் அல்ல, நான் உனக்கு கொடுத்து அந்நாளில் நான் உன்னை சேர்த்துக் கொண்டு ஒரு முத்திரை மோதிரமாக வைப்பேன்.